வெல்கம் வெல்கம் டு ஓபன் டாக்ஸ் இப்ப பார்க்க போறது இந்த பெங்களூர்ல இருந்து இந்த மைசூர்ல இருந்து புடைக்க வந்த ஒரு பரதேசி பரதேச நாய பத்தி தமிழ்நாட்டுக்கு வந்தா படங்கள் பல படங்கள் நடிச்சா அவன தலைவானாங்க கடவுளா பார்த்தாங்க கோடி கோடியா சம்பாதிச்சான் மில்லியன்ல சம்பாரிச்சான் எல்லாத்தையும் கொண்டு போய் கர்நாடகத்திலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ஏன்னா அவன் தமிழன் கிடையாது யாரை சொல்றேன்னு விளங்கியிருக்கான் ரஜினிகாந்த் வருகிற பதினஞ்சாம் தேதி சந்திக்க போறாரா ரசிகர்களை என்ன மறுபடியும் படம் ரிலீஸ் ஒவ்வொரு படம் வெளியே வரும்போதும் இவனுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா கட்சி ஆரம்பிக்க போற ரசிகர்களை சந்திக்க எதுக்குன்னு போறீங்க அந்த படத்தோட விளம்பரத்துக்கு என்ன என்ன சூழ்ச்சிகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வாங்க அவனுக்கு பின்னாடி அவனுக்கு அவன்ற தாய் தாப்பன் காலில் கூட விழாம இந்த ரஜினிகாந்த் கால விழு எத்தனை நாய்கள் இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டுல எத்தனை நாய்கள் போய் ரஜினிகாந்த் கால விழுறான் தாய் தகப்பன் கால விழுந்தது கிடையாது அவனுவா தாய் தகப்பனை மதிச்சது கிடையாது அவனுவா போய் ரஜினிகாந்த் கால விழுறான் கடவுள் சொல்லிட்டு அவன் ப்ரொபஷன் அவன் ஒரு ப்ரொபஷனல் அவன் அவன் ஒரு நடிகன் அவ்வளவு தான் அவன் கடவுள் எல்லாம் கிடையாது ரஜினிகாந்த் என்ன செஞ்சா தமிழ் இருக்காண்டி எல்லா படத்திலையும் சொத்தை குடுக்கற மாதிரி ஒரு படம் எடுத்தான் அவ்வளவுதான் செஞ்சது அவன் ஏதாவது ஒரு ஃபேக்டரியை கட்டி உனக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கான தமிழ்நாட்டுல சிவாஜி படத்துல ரோடு போடுவான் பிளைட்ல வந்து இறங்குவாங்க ம் என்ன என்ன பண்ணாங்க அவன் புத்தி அவன் காமிக்கிறான் அவன் கர்நாடகா அவன் புத்தி அவன் காமிக்கிறான் அவன் சம்பாதிக்கிற பணம் ஃபுல்லா கர்நாடகத்துல தான் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு அவனால கர்நாடகத்தை எது பேச முடியாது எந்த ஒரு கர்நாடக அந்த காவிரி பிரச்சனையும் அவனால அவனால குரல் கொடுக்க முடியாது ஏன் கேட்டீங்கன்னா அவன்ற ஃபேக்டரியும் அவன்ற சொத்தி அங்க கர்நாடகா அடிச்சு உடைச்சிருவான் ஆனா அவன் காலில் போய் ஊராடுவான் இப்ப புதுசா ரசிகர்களை மீட் பண்ண போறாரான் மானம் கட்டத்தனமா இல்ல இதெல்லாம் என்ன செஞ்சிருக்க நீ என்ன செஞ்சிருக்க தமிழகத்திற்கு நீ என்ன செஞ்சிருக்க நான் உன்னிட்ட வந்து எவனும் எவனும் பிச்சை கேட்கல தமிழ் தமிழ ஆனா நீ தமிழனுக்கு துரோகம் செஞ்சா செய்யாம இருந்தா போதும் நீ ஆல்ரெடி துரோகம் செஞ்சவன் தான் நீ ரெண்டாயிரத்தி நாலுல என்னுடைய ஓட்டு பிஜேபி தான் சொல்லிட்டு நீ அறிவிச்ச ஆனா உன்ன மாதிரி ஒரு முட்டா பாய கிடையாது நீ அறிவிச்சு நீ வாழ்ந்துகிட்டு இருக்க தொகுதியில பிஜேபியே நிக்கல இதை விட நீ ஒரு புத்தி இல்லாதவங்கிறத தமிழக மக்கள் இன்னும் உணரல இன்னும் கால வந்து விழுகுறான் உனக்கு பல அபிஷேகம் பண்றான் தேன அபிஷேகம் பண்றான் உனக்கு மூத்திர அபிஷேகம் பண்றான் மானங்கட்ட தமிழ உனக்குன்னு ஒரு பின்னாடி ஒரு கூட்டம் கேவலமா இல்ல என்ன செஞ்சிருக்க ஏதாவது உன்னால ஒரு அறிக்கை விட முடியுமா தமிழகத்திற்கான ஏதாவது செஞ்சிருக்கேன்னு இவ்வளவு பணத்தையும் உண்டாக்கி இந்த யார்ட்டு இந்த கர்நாடகாரன் கொடுத்தா உனக்கு தமிழ்நாட்டுக்காரன் தானே கொடுத்தான் தமிழ்நாட்டுக்காரன் பார்த்த படம் தான் அத்தனை படமும் உனக்கு அவர்களுடைய தமிழர்களுடைய ஆதரவு இல்லாட்டி நீ தெருவு நாய்க்கு கூட சம சமம் இல்லாம கண்டக்டரா வந்திருப்பேன் நீ வாழ்நாள் ஃபுல்லா இன்னைக்கு என்ன நீ கோடி கோடியா மில்லியன்ல சம்பாரிச்சு அங்க போட்டுட்டு இப்ப நீ காவிகளுக்கும் ஆர் எஸ் எஸ் நீ துணை போய்கிட்டு இருக்க கண்டிப்பா அவனுக்கு வேணா நீ செஞ்சுட்டு இருக்க நேரிடவும் மறைமுகமாகவும் தமிழக மக்களுக்கு நீ இன்னைக்கு வரைக்கும் நீ எதுக்கு நீ குரல் கொடுத்ததுல எத்தனை பிரச்சனைகள் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனைகள் நீர் தேர்வுகள் எத்தனை பிரச்சனைகளை நம்ம தமிழ்நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஆனா இது வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்ல நீ ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிற குளிக்கிற குளிக்கிறதுக்கு குண்டி கழுவுறதுக்கு எங்களுக்கு தண்ணி கிடையாது என்னால உன்னால வாய் திறந்து இந்த கர்நாடகத்தை பத்தி எதை பத்தி பேச முடியாது உன் பின்னாடி ஒரு கூட்டம் மானங்கட்ட இது இப்ப பதினஞ்சாம் தேதி வந்து நீ ரசிகர்களை சந்திச்சா என்ன சந்திக்க கட்டி என்ன உன் படம் ஓடுந்தான அதுக்காண்டி வருவானோ மானங்கட்ட உன்ன பார்க்கறதுக்கு ரசிகர்கள் ஆனா ஒட்டுமொத்த தமிழ் என்னமோ பேப்பாயே கிடையாது எல்லாம் தெரிஞ்சிட்டான் நீ நடிக்கிற சம்பாதிக்கிற அதுல எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபத்தையும் கிடையாது நீ ஒன்னு நாங்க ஒரு உன் படத்தை நான் பார்ப்பேன் சத்தியமா தியேட்டர்ல கிடையாது தமிழ் டிராகர்ஸ்ல நன்றி